வியூவர்ஸ், அன்பானவர்களே, இந்த வீடியோ ரொம்ப முக்கியமுங்க. பாசாங்குக்காரனின் சாகசம், பாசாங்குக்காரனின் சாகசம் என்னன்னு பாருங்க. கிறிஸ்துவ மதத்தை உண்மையாய் பின்பற்றுகிறவர்களை போல் வேடம் அணிந்த போலிகள் வேட்டிகனுக்கு வருவார்களாம். போலியானவர்கள் கிறிஸ்துவர்கள் போல் வேடம் அணிந்து வேட்டிகனுக்கு வருவார்களாமா. அங்கே இரவில் தங்குவார்களாமா. அதுக்கப்புறம் பாருங்க, அங்குள்ள குருமார்களும் பாதிரிகளும் தொண்டர்களும் தாங்கள் பத்திரமாய் இருக்கும் உணர்வோடு தூங்கி விடுவார்களாம். தூங்கிடுவாங்களாம். நம்ம பத்திரமா தான் இருக்கிறோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி தூங்கிடுவாங்களாம். துரோக சித்தை கொண்ட பகை ஓர்களே அந்த புனிதமான இடத்தை வேற்றான் கையில் ஒப்படைத்து விடுவார்களாம். அப்படி தூங்கி கொண்டிருக்கிறோனே வேற்றான் கையில அந்த புனிதமான இடத்தை ஒப்படைத்து விடுவார்களாம். அந்த கரிய இரவிலேயே தங்கள் தாயகம் திரும்பி விடுவார்களாமா. அப்பவே திரும்பி விடுவார்களாமா. இந்த நிகழ்வு கிபி ரெண்டாயிரத்தி இரண்டில் நிகழலாம் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.